ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
சாமி, இந்த தொழிலாளர் ஒரு தொழில் நிறுவனத்துக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது ஏன் வருது? இப்படி ஒரு ஆள் எனக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்?
பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமானவர்களுக்கு வேலையாட்கள் செட் ஆக மாட்டாங்க. சனிக்கு 2, 12 கேது இருப்பது, திரிகோணங்களில் கேது இருப்பது, எனக்கு வேலையாட்கள் 100% எனக்கு சரியா அமையும். இதுக்கு நான் என்ன பண்ணணும் சார்? பழனிமலையில பழனிமலை முருகனுக்கும் சனிக்கும் மிகப்பெரிய தொடர்பு.
நிச்சயமா.
அதனால ஆண்டி குளத்துல பார்த்தா ஆண்டியா போயிடுவோம் ராஜா, அதெல்லாம் இல்ல. விஸ்வரூப தரிசனத்துல போய் பழனிமலையில முருகனை பார்த்து இறைவா
சோமே சொல்லையா சாமி, இந்த தொழிலாளர் ஒரு தொழில் நிறுவனத்துக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
சுகமே சொல்ற சார்.
ஒரு சாதாரணமா ரெண்டு பேர் வீட்டுக்கு வேலைக்கு போறது கூட, அவங்க வீட்டுல ஒரு வேலைக்கு ஆள் கிடைக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வந்தாலும் நிக்க மாட்டாங்க. இது ரெண்டு பிரச்சனையுமே இருக்கு. இது ஏன் வருது? இப்படி ஒரு ஆள் எனக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்?
இன்னைக்கு இருக்கிற உலகத்துல சார் எனக்கு சரியான டிரைவர் கிடைக்க மாட்டாங்க சார், சார் எனக்கு சரியான சமையல் செய்ய ஆள் கிடைக்க மாட்டாங்க, வராங்க நல்லா தான் பார்த்துக்கிறேன் விட்டு போயிடுறாங்க சார். என் நிறுவனத்துல 10 பேர் நல்லா வச்சிருக்கேன் சார், வேற கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறேன் சார். இந்த பில்டிங் லைன்ல மேஸ்திரிங்கெல்லாம் கேட்டேன்னு வச்சுங்களேன், போன வாரம் என்கிட்ட தான்ப்பா சனிக்கிழமை சம்பளம் கொடுத்து அனுப்பிச்சேன், இப்போ போய் அந்த சைட்ல வேலை செய்யறான்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலையாட்கள் செட் ஆகாமல் போறதுக்கு காரணம் என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கணும் சார்.
ஆமா ஆமா.
அதாவது சனிக்கு கேந்திரங்களில் கேது இருப்பவர்கள்,
ம்
சனி சூரியன் சேர்ந்து இருப்பவர்கள், இவர்களுக்கு வேலையாட்கள் பிரச்சனை உண்டு.
ம் ம்
நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஒரு தசை நடக்குது சார், ஏதோ ஒரு தசை நடக்கும் போது, இந்த தசை சுக்கிர தசை இப்படிலாம் நடக்கும். ஆனா ஒரு தசை என்பது ஒரு 20-25% மட்டும்தான் பலனை தரும். புத்திகள் தான் நம்மளை இயக்கும். இதுதான் உண்மை. ஜோதிடத்தில் அசைக்க முடியாத உண்மை, எழுதப்படாத உண்மை இதுதான். புத்தி தான் பலனை கொடுக்க போகுது. தசை என்பது அவ்வளவுதான். ஓனர், ஒரு கார் ஓனர் தான் தசை, கார் டிரைவர் தான் புத்தி, அவர் தான் இயக்கிறார். அந்தரம் என்பது கார் டிரைவரோடைய மனநிலை, அப்படி போறோம் உள்ள. அப்போ அந்த புத்தி என்ன புத்தி நடக்குதோ அந்த புத்திக்கு கேந்திரங்களிலே கேது இருப்பது வேலையாட்களை தடை செய்யும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமானவர்களுக்கு வேலையாட்கள் செட் ஆக மாட்டாங்க. வேலையாட்கள் மேல ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு வராது. ஏன்னா இவங்க வேகமானவர்கள், சனி வக்ரமானவங்க வேகமானவங்க. ஒரு விஷயம் வந்து இம்மிடியட்டா பண்ணணும், இப்பவே பண்ணி இப்பவே முடிச்சிடணும். மார்க்கெட்ல அவன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம பண்ணி அதை வந்து வெளியே கொண்டு வந்தோம்னா நினைக்கக்கூடியது sani vakram.
இப்ப அவங்க கிட்ட வேலை செய்யறவங்க சனி ஆட்சி உச்சம் பெற்றோ வக்ரமாவாத இருந்தா அவன் என்ன பண்ணுவானா, பண்ணிக்கலாம் இப்ப என்ன அப்படின்னு நினைப்பான். இந்த வக்ரமான சனியும் வக்ரம் இல்லாத சனியும் என்ன பண்ணும்னா, இது ஃபாஸ்ட் இது ஸ்லோ, ரெண்டு பேருக்கும் முட்டிக்கும். அப்போ ஒரு ஓனர், ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு ஓனருக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்தால்தான் தன் இடத்திலே வேலை செய்பவர்னா தட்டி கொடுத்து மேலே கொண்டு வரணும். அவருக்கே சனி வக்ரமா இருந்தா கோவப்பட்டு நிறைய பேர் இழந்துருவார். முதல்ல ஒரு ஜாதகத்துல சனி வக்ரம் ஆகக்கூடாது. சரி, சனி வக்ரமே ஆயிடுச்சு சார், அப்ப நான் வந்து கம்பெனியை வச்சிருக்க கூடாதெல்லாம் கிடையாது. இந்த சனிக்கு கேந்திரங்களிலே கேது சூரியன் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சனிக்கு 2, 12 கேது இருப்பது, திரிகோணங்களில் கேது இருப்பதும் பாதிப்பு தரும். சரி, அப்போ ஆல்மோஸ்ட் எல்லா இதுலயுமே கவர் ஆயிடுச்சு. 3, 11 மட்டும் கவர் ஆகாது. இப்போ சனிக்கு 2லயும் 12லயும் கேது இருக்கிறவங்களுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கும். கொஞ்ச நாள் வருவாங்க, 2 மாசம் வருவாங்க, 1 வருஷம் வருவாங்க, கட் ஆயிடுவாங்க.
ம்
புது ஆள் மறுபடியும் உள்ள வருவாங்க. மேக்சிமம் 2 வருஷத்துக்கு ஒரு ஆள் மாறுவாங்க சார்.
ம்
சனிக்கு 2, 12 கேது இருந்தா, சனிக்கு திரிகோணங்களில் கேது இருந்தால், சனிக்கு 1, 5, 9 கேது இருக்கு.
9. ம்
ஒருவேளை சனி தசை கேது தசை நடந்ததுன்னா பிரச்சனைகள் அடிக்கடிக்கு வந்துட்டே இருக்கும் லேபர் கிட்ட. இல்ல சனி தசை கேது தசை எதுவும் வரல அப்படின்னா இவர்களுக்கு அதிகபட்சம் ஒரு 5 வருடம் ஒரு லேபர் நீடிப்பார். சனிக்கு கேந்திரங்களிலே கேது இருப்பது 1, 4, 7, 10 இருக்குது. மாசம் மாசம் பிரச்சனை வரும், 2 மாசத்துக்கு ஒரு பிரச்சனை வரும். வேற வழியே இல்லைன்ற ஒரு கதியில இவங்களை வச்சுதான் வேலை ஓடணுன்றதுக்காக தலையிலே அடிச்சுக்கிட்டு அந்த ஓனர் வேற வழி இல்லைன்னு ஓட்டுவார். அவருடைய ஜாதகத்துல கேந்திரங்கள்ல சனிக்கு கேந்திரங்கள்ல கேது, சனி கூட கேந்திரங்களில் கேது சம்பந்தப்பட்டால் வேலையாட்களின் பிரச்சனை தலைவிரித்து ஆடும். சனிக்கு 2, 12 கேது அமைந்தால் 2 வருஷத்துக்கு மேல ஒரு லேபர் நீடிக்க மாட்டாங்க. சனிக்கு திரிகோணங்களிலே கேது அமைந்து அது குரு பார்வை பெற்றால் சுபமாக ஓடும். குரு பார்வை இல்லைன்னா ஒரு அளவுக்கு 4 வருஷம் 5 வருஷம் ஓடும், அதுக்கப்புறம் ஒர்க்கர் மாடுவோம். அப்போ சனிக்கு கேந்திரங்கள்ல திரிகோணங்கள் 2, 12 நாடி விதிப்படி கேது இருக்கக்கூடாது. சனிக்கு 3, 11 யாருக்கெல்லாம் கேது இருக்கிறதோ வேலையாட்கள் பிரச்சனை கிடையாது. சனிக்கு கேந்திரங்கள்ல குரு இருக்கிறவங்களுக்கு வேலையாட்கள் சூப்பரா அமைவாங்க. லிப்ட் லைஃப்ல பெரிய லிஃப்ட் ஆயிடுவாங்க சார். பெரிய லிஃப்ட் ஆகி தொழில் நிறுவனங்கள்ல வேலையாட்கள் செட் ஆனவங்களுடைய ஜாதகத்துல சனிக்கு கேந்திரங்கள்ல குரு இருக்கிறதை பார்க்கலாம்.
ம்
அந்த சனிக்கு கேந்திரங்கள்ல குரு இருக்கும்போது அவங்க ஜாதகத்துல குரு தசை குரு புத்தி கிடைக்கும் போதெல்லாம் சூப்பரான வேலையாட்களை கொண்டு வந்து அந்த பிரபஞ்சம் விட்டுட்டு போயிட்டே இருக்கும் இயற்கை. சனிக்கு கேந்திரங்கள்ல வளர்பிறை சந்திரன் குரு இருப்பது நல்ல வேலையாட்களையும், சனிக்கு கேந்திரங்கள்ல கேது இருப்பது வேலையாட்களை தடையும் செய்யும். இதுதான் உண்மையான விஷயம். யாரா இருந்தாலும் இதுதான் எடுத்துக்கணும். அந்த தசாபுத்தி நடந்துருச்சுன்னா இன்னும் பவரா வேலை செய்யும்.
ம்
இப்ப வேலையாட்களை நாம் சரியாக வைத்திருக்க வேண்டும். வேலையாட்கள் நம்ம இடத்துல இருந்து வெளியே போகக்கூடாது. வேலையாட்கள் நம்மளுக்கு தொடர்ந்து வந்து கரெக்டா வந்து நம்ம கூட பயணிக்கணும் அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய எண்ணங்கள் இருக்கும். வேலையாட்கள் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் சரி, இவர்களுக்குடைய ஜாதகத்துல ஒரு கிரகத்தை நம்ம மாற்ற முடியாது. இவர்களுடைய ஜாதகத்துல கேந்திரத்துல இருக்கிற கிரகத்தை நம்ம நகர்த்த முடியாது.
சில பேர்லாம் பாருங்க, வேலையாட்களே இல்லாம இன்னைக்கும் செல்ஃபாவே போன் அட்டன் பண்ணி பேசுறவங்க, ஒரே ஆளை வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் அவங்களே பாக்குறவங்களா இருப்பாங்க. 10 பேர் இருக்கிற இடத்துல 4 பேர் வச்சு வேலை வாங்குறவங்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் சனி வக்ரமானவர்களா இருப்பாங்க. தொழில் திறமையானவர்கள் எல்லாமே sani vakram தான். இவங்களுக்கு அவங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. இப்போ நான் எப்படியா இருந்தாலும் வேலையில ஜெயிக்கணும் சார், 100% ஜெயிக்கணும். எனக்கு வேலையாட்கள் 100% எனக்கு சரியா அமையணும். இதுக்கு நான் என்ன பண்ணணும் சார்?
ம்
பழனி மலையில விஸ்வரூப தரிசனம் பார்க்க வேண்டும்.
ம்
பழனி மலையில விஸ்வரூப தரிசனம் காலைல 5:45 இருந்து 6 மணிக்கு கரெக்டா ஸ்கிரீனை திறக்கும் போது முருகனை பார்க்கணும்.
ம்
பாத்தீங்கன்னா வேலையாட்களுடைய பிரச்சனை நிரந்தரமான தீர்வுக்கு வரும்.
பழனிமலைக்கு எல்லா ராசிக்காரங்களும் போலாம்ல, இல்ல அந்த ராசி போகக்கூடாது இந்த ராசி போகக்கூடாதுன்றாங்களே.
எல்லாம் சார் நான் சொல்றேன், எதனா ஒரு கோவில் கல்வெட்டுல இந்த ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு முன்னோர்களோ பெரியோர்களோ மூல நூல்களோ எழுதியிருந்தால் நிச்சயமாக நாம் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்
என் ஜோதிட நண்பர் ஒருத்தர், அவர் பேரெல்லாம் சொன்னா அவர் கோபம் வரும், அதனால அவர் பேரை நான் சொல்ல முடியாது. அவரு நானும் பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். நாங்க ரெண்டு பேரும் பேசும்போது, ஏங்க பூர நட்சத்திரம் திருப்பதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க, அந்த பூர நட்சத்திரத்துக்காரர் தான் 5 கோடி ரூபா பணம் கொடுத்து திருப்பதிக்கு ரோடு போட கொடுத்தாரு, இவ்வளோ பாதைய சரியில்லாம இருக்கு, பக்தர்கள் வராங்கன்னு. இப்ப இது எந்த கணக்குலங்க சேர்ப்பீங்கன்னு கேட்டேன். என்கிட்ட கேட்டேன், சம்பத் நீங்க சொல்லுங்க சம்பத், பில்கேஸ் வந்து பூர நட்சத்திரம் 5 கோடி கொடுத்தாரு. எனக்கு தெரியாது அவர் 5 கோடி கொடுத்தாரா பூர நட்சத்திரம். நண்பர் ஜோதிடர் அவர் சொன்னார் 5 கோடி கொடுத்தாரு பூர நட்சத்திரக்காரர் பில்கேஸ், அவரும் பூர நட்சத்திரம் தானே, அப்ப ஏன் திருப்பதி நிறுவனம் வாங்கிச்சு ஏன் ரோடு போட்டாங்க? என்ன நம்ம இதெல்லாம் நீங்க பேச மாட்டீங்களா யூடியூப்ல, நான் கோயிலை பத்தி ஏதாவது பேசுவீங்களான்னு கிண்டலா பேசிட்டு இருந்தார்.
ம்
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சார், கோவிலுக்கு வந்து இந்த கோயிலுக்கு இவங்க போங்க அந்த கோயிலுக்கு அவங்க போகக்கூடாதுன்னா இல்லை. நான் நிறைய கோவில் நானே ரெஃபர் பண்ணியிருப்பேன். ஆனா மேக்சிமம் இந்த கோவிலுக்கு இந்த ராசிக்காரங்க போகக்கூடாதுன்னு நான் எதுவும் பேசியிருக்க மாட்டேன்.
ம் ம்
இந்த கோவிலுக்கு இவங்க போங்கன்னு பேசியிருப்பேன், இந்த கோவிலுக்கு இவங்க போகக்கூடாதுன்னு நான் எந்த வீடியோவும் பேசியிருக்க மாட்டேன். மேக்சிமம் 99% அப்படி பேசியிருக்க மாட்டேன். அதனால எல்லாரும் போகலாம்.
பழனியில போய் விஸ்வரூப தரிசனம் பார்த்தா இதற்கான பரிகாரமே அதுதான்.
ஆமா, வேலையாள் வரணுமா வேலையாள் வந்துருவாங்க. டிரைவர் செட் ஆகணுமா செட் ஆயிடுவாங்க. வேலையாள்கள் பிரச்சனை கொடுக்குறாங்களா, ஓகே. அடிக்கடிக்கு அட்வான்ஸ் கேட்கறாங்களா, உங்க நிலைமை கஷ்டமா இருக்கா, உங்க வேலையாட்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கலையா, போய் பழனி மலையில உட்காருங்க, ரிசல்ட் எப்படி கிடைக்குதுன்னு பாருங்க.
ம்
சும்மா சொன்னாங்க ஒரு வீடியோல நான் போனேன் பழனி மலையில முருகனை பார்த்தா அதெல்லாம் இல்லை, ரிசல்ட் வேற லெவல்ல கிடைக்கும் சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா இப்ப இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்ல இருந்து ஒரு இண்டஸ்ட்ரி வரைக்கும் இது பெரிய பிரச்சனையா இருக்கு.
போயிட்டு பழனி மலையில அந்த ஓனரு முருகனை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பாக்குறது ஸ்பார்க் இங்க அடிக்கும். எங்க இவங்க நிறுவனத்துல அவன் வேலையாட்களோட மைண்ட் அப்படியே மாறும்.
ம் ம்
சே ஓனருக்கு விசுவாசமா இருப்பான்டா, விட்றா எவ்வளோ உதவி செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மனநிலை வந்துருவாங்க.
நிச்சயமா.
சார் என்னுடைய ஒரு அனுபவம் சொல்றேன், சொல்லலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க.
ஏற்கனவே ஒரு அனுபவம் சொல்லியிருக்கேன் பழனிமலை பத்தி, அதை மறுபடியும் நினைவு கூறுகிறேன்.
ம்
அப்புறம் இன்னொரு அனுபவம் லேட்டஸ்டாக இருந்தது. இந்த ரெண்டு அனுபவத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். பழனி மலைன்னு சொன்னதுனால 2018 17 தெரியல சரியா வருடங்கள்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
நான் ஒரு ஆம்னி பஸ் எடுத்துட்டு போறேன். எலெக்ஷனுக்காக லீவ் விட்டுருக்காங்க. ஸோ எக்மோர்ல பஸ் எடுத்து வண்டலூர்ல வராரு டிரைவர், டபுள் டிரைவர். நான் வண்டலூர் கிறிஸ்டன் காலேஜில் ஏறி வண்டி மாத்துறேன். நான் மாத்தினோடனே அவர் சாப்பிட்றாரு பேனட்லேயே உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் அவர் படுக்க சொல்லிட்டு படுத்துட்டாரு. நான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கேன். திடீர்னு உளுந்தூர்பட்டி டோலன்னு தெரியல, பேசிட்டே இருக்கும் என் நண்பர்கிட்ட. என் நண்பர் சொல்றாரு என்கிட்ட, நாளைக்கு காலைல வண்டி வந்து தாராபுரம் போகுது, ரெண்டு வண்டி வருது சார், ஒரே ரெண்டு வண்டி தாராபுரம் போகுது. நாங்கள் பழனியில ஒரு வண்டி நிப்பாட்டிட்டு இன்னொரு வண்டியில தாராபுரம் போற வண்டியில டிக்கெட்டை மாத்தி விட்டுறோம். ஏன்னா போற வழியில திருச்சியில பாதி பேர் இறங்கிறாங்க, திண்டுக்கல்ல இறங்கிடுறாங்க, மீதி 10 பேர் தான் இருக்காங்க. ரெண்டு வண்டி எதுக்கு தாராபுரம் போனோம், ஒரு வண்டியில நிப்பாட்டி நம்ம வண்டி பின்னாடி வர வண்டியை தாராபுரம் வச்சுட்டு நம்ம பழனியில வண்டி போட்டுடலாம்னு பேசிட்டோம். என் நண்பர் சொல்றே, காலைல வண்டியை பழனியில தான் போட போறோம், முருகரை பார்த்துட்டு வரலாம், போலாண்ணே அதுக்கு என்ன அப்படின்னு. முருகரை பார்க்க போறோம், ஒரு மாம்பழம் கொடுத்தா நல்லா இருக்குங்க. அண்ணா காலையிலாம் கடை ஓப்பன்ல இருக்காதுண்ணே. அவர் டிரைவர் இல்லை, என் நண்பர், நான் கூட்டு போயிருக்கேன், வாங்க சும்மா கூட கூட்டு போயிருக்கேன். அந்த வீடியோ என்ன இருக்கு என்கிட்ட, எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. அது கூகுள் மெயில் ஐடியில சேவ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அது கிடைச்சா கண்டிப்பா நான் வீடியோ காமிப்பேன், தேடி பார்ப்பேன். முருகருக்கு பழம் மாம்பழம்னா 6 மணிக்கெல்லாம் கடை திறந்துருக்காதுண்ணே, கொய்யா பழம் தானே அடிவாரத்தில் நிறைய விற்கும், அதோட காலையில் விற்குமான்னு எனக்கு தெரியாதுண்ணே அப்படின்னு. நாங்கள் செம்ம ஸ்பீடு ஆம்னி பஸ் இயற்கையாகவே ஒரு குறைஞ்சது நாங்கள் 100 120 தான் ஓட்டுவோம். டைமிங் பண்ணணுன்றது ரேட்டிங் ரொம்ப முக்கியம். அப்போ எங்களுக்கு டிராவல்ஸ் வந்து ஜேஜே டிராவல்ஸ்னு ஒரு டிராவல்ஸ் வந்து எங்களுக்கு காம்படிஷன் இருந்தது. நாங்கள் ஓட்டுறது தர்ஷனா டிராவல்ஸ்னு ஒரு வண்டி போகிறோம். அப்போ கரெக்டாக பேசிட்டே போகிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு ஏசி பஸ்ஸில் வந்து கண்ணாடி டோர் இருக்கும். யாருன்னா ரெஸ்ட் ரூம் போனோம்னா நிறைய பேருக்கு யூரின் போவாங்க. இந்த ஏசி ப்ளோயரில் நல்லா ஏசி கூலிங் ஓவர் ஆகும்.
ம்
டக் டக் அப்படின்னு தட்டுறாரு. கதவை திறந்த தட்டிட்டு அவரே டக்குன்னு திறந்துட்டு உள்ள வந்துட்டார். நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறீங்க தம்பி, என்ன பேர்? சம்பத்தண்ணே. அப்படியா, சரிங்கப்பா, இந்த மாம்பழத்தை வச்சு கொண்டு கொடுத்துட்டார். நைட்டு 1:30 மணி சார்.
ம் ம்
எங்கேயோ படுத்திருந்த ஒரு பிரத்துல மாம்பழத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போய் அப்போ பேசினே இருக்கும். நான் மாம்பழம் எப்படின்னா முருகருக்கு கொடுக்க முடியும், காலைல கடை இருக்காது, கொய்யா பழம் தான் விற்பாங்க கூடையில, அது கூட காலையில இருக்குமான்னு தெரியலன்ற மாம்பழத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு. அந்த மாம்பழத்தை எடுத்துட்டு போய் நாங்கள் காலைல முருகருக்கு பழனி மலையில கொடுத்தோம்.
இது ஒன்று.
ரெண்டாவது அனுபவம் இப்போ நடந்தது. 10 நாளைக்கு முன்னாடி திருச்சியில ரம்யாஸ் ஹோட்டலில் தங்கி கன்சல்டேஷன்லாம் பார்த்துட்டு, எப்பவுமே திருச்சி போனால் ரம்யாஸில் தங்குவேன். புதுக்கோட்டையில் சைட்டை பார்த்துட்டு இம்மிடியட்டாக எனக்கு ஒரு கால் வருது மதுரையிலேருந்து, சைட்டு வேலை நடந்துகிட்டே இருக்குது, சில ப்ராப்ளம்னாங்க. உடனே மதுரைக்கு போய் சைட்டை பார்த்துட்டு, விராட்டி பத்துன்னு ஒரு ஊரில் சைட்டை பார்த்துட்டு, GMS site போயிட்டு சைட்டை பார்த்துட்டு, கரூர் பக்கத்தில் வேலாயுதபாளையம் அப்படின்னு ஒரு ஊருக்கு சைட்டு பார்க்க போனோம்.
ஓ, ஜிஎம்எஸ் சைட்டா? ஆ, okay okay right.
சரி, கரூரில் போய் ஸ்டே பண்ணிட்டு காலையில் வேலாயுதம்பாளையம் பார்த்துட்டு சென்னைக்கு போகலாமா, இல்லை பழனிக்கு போயிட்டு முருகனை பார்த்துட்டு காலையில கரூர் வழியா போய் வேலாயுதம் பார்த்து சென்னைக்கு போகலாமா? ஆனா வண்டி போங்கண்ணா, ரைட்டா லெஃப்டா நான் சொல்றேன்ட்டேன். போயின்னே இருக்கு வண்டி. பழனி ரோட்ல போக ஆரம்பிச்சிச்சு. 5 கிலோமீட்டர் போயிருப்போம். அண்ணா வண்டியை திருப்புங்கண்ணே.
கரூர் போய் ஸ்டே ஆகிட்டு காலைல சைட்டை பார்த்துட்டு சென்னைக்கு போயிடலான்ட்டேன். வண்டி திருப்பிட்டார். மதுரையிலேருந்து கரூர் போகிற பைபாஸில் கரெக்டாக திண்டுக்கல் அவுட்டர் பைபாஸ் கீழே வந்து அந்த ரவுண்டானால கீழே வந்து ரைட்டு கட் பண்ணால் திருச்சிக்கு போவோம். அங்கே Gowri Krishna hotel right hand சைடில் இருக்கும், பாலாஜி ஹோட்டல் இருக்கும், எஸ்பி ஆஃபீஸ்க்கு அப்படியே பேக் சைடு. அந்த பிரிட்ஜு மேலே ஏறுறோம். மதுரையிலேருந்து கரெக்டாக நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பழனிக்கு போகலான்னு போகிறேன். 5 கிலோமீட்டரில் மதுரையிலேருந்து திரும்பிட்டேன். திரும்பி மறுபடியும் கரூர் பைபாஸை பிடிச்சிட்டேன். கரெக்டாக திண்டுக்கல் அவுட்டர் பைபாஸ் அந்த இடத்துல லெஃப்ட் கட் பண்ணால் பழனிக்கு போகணும். 60 கிலோமீட்டர் கொடை ரோடுன்னு சொல்லுவோம்.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு அடுத்த ரோடு
அதுக்கு அடுத்த ரோடு கொடை ரோடு, இங்கிட்டு ரைட்ல கட் லெஃப்ட்ல கட் பண்ணா போவோம்.
பழனி. மதுரையிலேருந்து வந்தால் லெஃப்ட் கட் பண்ணணும். அந்த கரெக்டாக பழனிக்கு லெஃப்ட் கட் பண்ணுற ரோட்டில் ஒரு பிரிட்ஜு மேலே ஏறுறோம். ஒரு சின்ன ஒரு பள்ளம். எங்களுக்கு முன்னாடி ஒரு லாரி போகுது. லாரி பின்னாடியே டிஸ்டன்ஸ் கம்மியான டிஸ்டன்ஸ்லாம் நம்ம டிரைவர் போறாரு. லாரி வீலு டம்முன்னு ஒரு பள்ளத்தில் விழுந்து போயிடுச்சு. இவரால் வேகம் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த பள்ளத்தில் வண்டி விழுந்துச்சு, டயர் கிழிஞ்சிருச்சு. புது டயரு, புது வண்டி, நல்ல டயர் பட்டன்லாம் நல்லா இருக்கு. டயர் டிஸ்க்கு போய் குத்தி பஞ்சர் ஆயிடுச்சு. அப்படியே பிரிட்ஜிலேருந்து நேராக கீழே இறங்கினே வரோம். கரெக்டாக அந்த திண்டுக்கல் அவுட்டர் பைபாஸு அந்த ரவுண்டானா மேலே பிரிட்ஜிலேருந்து கீழே இறங்குனதான் லெஃப்டில் ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு, அது பக்கத்தில் ஒரு பஞ்சர் கடை. பஞ்சரை போடுறோம். இதில் என்ன விஷயம்னா, அந்த ஜிஎம்எஸ் சைட்ல நின்று பேசிட்டு இருக்கும்போது அடுத்தது எங்க போக போறீங்கன்னு கேட்கிறாரு அவர், அந்த ஹவுஸ் ஓனர். பழனியா கரூரான்னு தெரியலங்கன்ட்டு இப்படி திரும்புறேன். ஒரு ஆட்டோ வருது பழனின்னு போட்டு. அப்பவே எனக்கு சகுனம் காட்டிச்சு நீ பழனிக்கு போகணும்னு. அந்த ஆட்டோ திரும்பினோடனே அந்த ஆட்டோக்கு பேக் சைட்ல ஒரு கத்தி வச்சுட்டு மதுரை வீரன் எழுதியிருந்தது. சகுனம் கரூர்னு போனா நம்மளுக்கு பிரச்சனை, பழனிக்கு போகணுன்ட்டு தான் டிரைவர் பழனிக்கே போக சொன்னா 5 கிலோமீட்டர் போயிட்டார் மதுரையிலேருந்து. என் புத்தி பாருங்க, அந்த இடத்துல இறைவன் எப்படி வேலை செய்யறாரு பாருங்க. மறுபடியும் திருப்ப சொன்னது நானே தான். மறுபடியும் கரெக்டா திண்டுக்கல் அவுட்டர்ல பழனி போற ரோடு இன்னொரு இடம் வருது. அந்த இடத்துல கரெக்டா வண்டி போய் குத்தி பஞ்சர் ஆகி ஃபுல்லா காத்து இறங்கி கீழே இறங்கி நிக்கிறேன். அந்த பஞ்சர் கடையில போய் பஞ்சர் போடுறதுக்கெல்லாம் பார்த்தா முதல்ல காத்தடிக்கிறாங்க. நின்றுச்சா இல்லை எதனா பின்னு லூஸா இருக்கலாம் பார்க்கலான்னு காத்தடிச்சார். ஃபுல்லா அடிச்சா டயர் சைட்லேருந்து காசு புஷ்ஷுன்னு போகுது. இது பஞ்சர் ஓட்ட முடியாதுங்க, டயர் கீஞ்சிருக்குன்னு காட்டினேன். ஸ்டெப்னி தூக்கி மாத்துங்கன்னு மாத்தினார். அப்படியே கடையில பாக்குறேன், மதுரை வீரன் எழுதியிருக்கு அந்த கடையில. அந்த ஆட்டோவுக்கு முன்னாடி மதுரை வீரன் இப்படி இருக்கிறாரு, முன்னாடி பழனின்னு காட்டிச்சு.
ம். ம்.
பழனிக்கு போங்கன்னா வண்டி திருப்புங்கன்னா திண்டுக்கல் அவுட்டர்ல போய் போய் பஞ்சர் ஆயிடுச்சு. கீழே இருக்கிறோம் பஞ்சர் கடையில பஞ்சரை ஓட்டிட்டு மேலே பாக்குறேன். இன்னைக்கு கூட திண்டுக்கல்ல இருக்கவங்க யாருன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அவுட்டர் ரோட்ல கரெக்டா Indian oil petrol bunk bridge கீழே இருக்கும். அது பக்கத்துல ஒரு பஞ்சர் கடையில போய் பாருங்க, மதுரை வீரன் எழுதியிருக்கும். கரெக்டா மதுரை வீரன் எழுதியிருக்கு. அந்த ஆட்டோல பாத்தீங்கன்னா முன்னாடி பழனி பின்னாடி மதுரை, அந்த போஸ்டர் அப்படியே அந்த கடையில ஒட்டியிருக்கு. இதுதான் சார் சகுன நிமித்தம் சொல்லுவோம். உடனே அங்கிருந்து வண்டி திருப்ப சொன்னேன். கரூர் பிளான் கேன்சல். திருப்பு வண்டியே நேரா பழனி கூட்டம். டெம்பிள் யூன்ற ஒரு ஹோட்டல்ல போய் தங்கணும். காலைல எழுந்தேன், முருகரை விஸ்வரூப தரிசனத்துல பார்த்துட்டு நான் பண்ணது தப்பு தான், இது எனக்கு ஒரு அனுபவம். இங்க வரலான்னு நினைச்சேன், கொஞ்ச நேரத்துல நான் மைண்டு மாதிரி வேலையை பார்க்க போகலான்னு போனேன். அப்படிலாம் போகக்கூடாது ரசான் மறுபடியும் என்னை கூப்பிட்டீங்க, நான் பண்ணது தப்பு தான் மன்னிப்பு கேட்டு அங்கே இறைவனை பார்த்துட்டு கொஞ்ச நேரம்லாம் அங்கே இருந்துட்டு, ஏன்னா நம்மளே 4 பேருக்கு வழி சொல்லும் போது நம்மளே இந்த தவறு செஞ்சது தப்பு தான் இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் கிளம்பி கரூர் வந்து வேலாயுதம் பாளையம் பார்த்துட்டு அப்படியே சேலம் வந்து சென்னை வந்தேன். ஏன் சொல்றேன்னா சார், பழனிமலை முருகன் மிகப்பெரிய, நீங்க கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்க கூட கனெக்ட் ஆகிடும். பொதுவாகவே முருகன், அதுல பழனி மலைக்கும் நம்மளுக்கும் ஏன் இவ்வளோ கனெக்ஷன்? நான் போகணும்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் ஒரு மாம்பழத்தை 1:30 மணிக்கு தராரு, ரெண்டாவது வந்து வண்டி பஞ்சராக வச்சு இழுக்கிறாருன்னா பழனிமலை முருகனுக்கும் சனிக்கும் மிகப்பெரிய தொடர்பு.
நிச்சயமா நீங்க இதை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். கருப்பசாமிக்கும் பழனிமலை முருகனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு சார். நம்ம நிறைய எபிசோட் பேசுறப்ப சொல்றோம். அதான் மதுரை வீரன் கொண்டு வந்தது. கருப்பசாமிக்கும் பழனி முருகனுக்குமே நிறைய சம்பந்தம் இருக்கு.
ஏன்னா அங்கதான் முருகன் வந்து மேற்க பார்த்திருக்கார். மேற்கு என்பது சனியோடைய ஏரியா சார். அவர் கேரளாவை பார்த்திருக்கார். கேரளா மக்கள் நிறைய பேர் வருவாங்க. பழனிமலை எல்லா 6 படை வெளியிலும் ஒவ்வொரு முருகனுக்கும் ஒவ்வொரு சார். என்ன கேட்டீங்கன்னா நான் எதை பார்த்தாலும் வாஸ்துவா தான் பார்ப்பேன். அது என்னுடைய இயற்கை, என்னுடைய குணம், எனக்கு அது ரத்தத்துல ஊறிடுச்சு. பழனி மலையில சுவாமி வந்து மேற்க பார்த்திருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அது எனக்கு அப்படிதான் வரும். தென்மேற்குல சுவாமி வந்து தேர்ல நிக்கிறாரு, மேற்கு ஃபுல்லா படிக்கட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ ஒரு வேலையாட்கள் அமைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் பழனிமலை முருகனை விஸ்வரூப தரிசனத்துல தரிசனம் செய்யறவங்களுக்கு ஒரு தீர்வு உண்டு. ஏன் விஸ்வரூப தரிசனம்னா, விஸ்வரூப தரிசனத்துல மட்டும்தான் இறைவன் நம்மள பாக்குறார்.
ம் ம்
மற்ற தரிசனத்துல இறைவனை நம்மள பாக்குறோம். இதுதான் ரெண்டு விஷயம். தூங்கி எழுந்த உடனே நம்ம ஒருத்தர் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாருன்னா நம்ம பாக்குறதுக்கும், நம்ம எல்லாம் ரெடி ஆகி மேக்கப் ஆகி நின்ன பிறகு அனைவரும் நம்மள வந்து பாக்குறதுக்கும் எப்படி வித்தியாசம் சார்?
நிச்சயமா நிச்சயமா.
அதுதான் உண்மை. ஸோ அதனால பழனிமலை முருகன் மிகப்பெரிய அளவுல பிரசித்தி பெற்ற ஒரு சனியோடைய ஆதிக்கத்தில் ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக நான் பார்க்கிறேன். அதனால ஆண்டி குளத்துல பார்த்தா ஆண்டியா போயிடுவோம் ராஜா, அதெல்லாம் இல்லை. விஸ்வரூப தரிசனத்துல போய் பழனிமலையில முருகனை பார்த்து இறைவா வேலையாட்களை சரியா அமைத்துக் கொடுன்னு கேளுங்க. அமைந்தே தீரும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை.
நிச்சயமா சார். நெஞ்சாத நன்றிகள் சார். சுகமே சொல்லுங்க சார்.
சுகமே சொல்லுங்க சார்.